இது எம்பிபிஎஸ்க்கு எப்படி வந்து தகுதியின் அடிப்படையில் வந்தியா? மார்க் வாங்கி உனக்கு சீட்டு கிடைச்சதா? என் தானை தலைவன் கலைஞர், உன் தந்தை தமிழ் குமரி அனந்த யார் தமிழ் பேசினார், தமிழ் புலவன்கிற காரணத்தினால் அந்த கோட்டால மெடிக்கல் காலேஜ் சீட்டு கொடுத்தவர் தான் இந்த தமிழ். எங்க கோட்டால கலைஞர் கொடுத்த கோட்டாவில் தமிழ் அறிஞர் என்று சொல்லி தமிழ் கோட்டாவில் வந்து டாக்டர் படிச்சுட்டு மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து வாங்குறதுன்னா இதை எதால் அடிக்கிறது?
இந்த ஆர் எஸ் பாரதிங்கிற ஆசாமி, எங்க தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் சொல்லுவார், இவர் ஆர் எஸ் பாரதி இல்ல ரோட் சைடு பாரதி அப்படி சொல்லி. அவ்வளவு மோசமான ஆசாமி இந்த ஆளு. எப்ப பார்த்தாலும் வந்துட்டு தவறா பேசுறதே ஒரு வேலையை வச்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தோம்னா நமது எஸ்சி சொந்தங்கள், நமது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சொந்தங்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த ஜட்ஜி பதவி உள்ளிட்ட பதவியெல்லாம் திமுக போட்ட பிச்சைன்னு சொன்னா ஆணவத்தோட உச்சத்துல பேசினா அந்த ஆள். அது போலத்தான் இன்னைக்கு எங்க அக்கா டாக்டர் TamilisaiSoundararajan அவர்களை பத்தி பேசுறாங்க. என்ன என்ன கோட்டால வந்தாங்க? முதல்ல கோட்டால வந்தாங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்துட்டு கேவலமா? அப்ப இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய பிசி மக்கள், எம்பிசி மக்கள், எஸ்சி மக்கள், எஸ்டி மக்கள், நம்ம முஸ்லீம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இவங்களுக்கெல்லாம் ரிசர்வேஷன் உண்டு, கோட்டா சிஸ்டம் சொல்றோமே. அப்ப அவங்க எல்லாத்தையும் இவ்வளவு கேவலமா தான் நினைச்சிட்டு இருக்கீங்களா திமுக காரங்க? வெளியில மட்டும் ஓட்டுக்காக உங்களுக்கு அதை செஞ்ச இதை செஞ்ச சொல்லிவிட்டு உள்ளுக்குள்ள இந்த மாதிரி ரிசர்வேஷன்ல கோட்டால வரக்கூடிய அத்தனை சமுதாய மக்களையும் இவ்வளவு கேவலமா மோசமா நினைச்சிட்டு இருக்கீங்களா? கீழ்த்தரமா நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதோட வெளிப்பாடு தான் ஆர் எஸ் பாரதி இப்படி பேசியிருக்காரு நினைக்கிறேன். முதல்ல எங்க அக்கா கோட்டால வந்தாங்கன்னு சொல்றதே மிகப்பெரிய அவதூறு, பொய் பிரச்சாரம். எங்க அக்கா எவ்வளவு பெரிய அறிவாளின்னு கூட இருந்து பார்த்திருக்க எங்களுக்கு தாயே தெரியும். அவங்க வெறும் கோட்டால வந்திருந்தா வெறும் எம்பிபிஎஸ் நின்று போயிருப்பாங்க. அவங்க ஃபர்தரா வந்துட்டு ஹையர் ஸ்டடிஸ் எங்க பண்ணாங்க தெரியுமா? தமிழகத்துல பண்ணல, இந்தியாவுல எந்த மாநிலத்திலும் பண்ணல, ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்தாங்க. ஃபாரின்ல போய் படிக்கிற அளவுக்கு அறிவும் திறமையும் எங்க அக்காவுக்கு வந்திருக்குது. வெறும் கோட்டாவை நம்பி மட்டும் போயிருந்தா எவ்வளவு பெரிய திறமை வந்திருக்குமா? வந்திருக்காது. எங்க அக்கா மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய திறமைவாதி. உழைப்பின் மூலமா அத்தனையும் வந்துட்டு அவங்க கத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு இயற்கையாவே அறிவு உண்டு, திறமை உண்டு. அதையும் தாண்டி அவங்களோட உழைப்பு ரொம்ப அலாதியானது. அவங்க திறமை குறித்தோ அறிவு குறித்தோ யாருமே சந்தேக கண் கொண்டு பார்க்க மாட்டாங்க. அவ்வளவு உழைப்பாளி, அவ்வளவு திறமை, அவ்வளவு அறிவாளி அவங்க. அவங்களுக்கு எவ்வளவு அறிவு இருந்தா, எவ்வளவு திறமை இருந்தா வாரிசு அடிப்படையில வளராம, தன்னோட தந்தை காங்கிரஸ் கட்சியில ஒரு முக்கியமான தலைவரா இருந்தார். இவங்க நினைச்சிருந்தா வாரிசு அடிப்படையில நம்ம வளர்ந்துக்கலாம். இவங்களோட அறிவிலையோ திறமையிலையோ இவங்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லைன்னா நம்ம ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்மளும் காங்கிரஸ் கட்சியிலே இருப்போம், அதுலயே தொடர்ந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்தோம்னா வாரிசு அடிப்படையில நமக்கு ஒரு எம்பி பதவி வந்துடும், மந்திரி பதவி வந்துடும், அப்படி இருந்திருக்கலாம். ஆனா எங்க அக்கா கொள்கைவாதி, இந்துத்துவ சித்தாந்தம், இந்த தேசிய சித்தாந்தம், தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பாரத நாட்டுக்கும் பாரத நாட்டு கலாச்சாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சித்தாந்தம் பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தம். அந்த சித்தாந்தம் நல்ல சித்தாந்தம், அங்கத்தான் நல்லவர்கள் இருக்கிறார்கள், நாமளும் நாமும் அங்க போகணும்னு சொல்லி காங்கிரஸை விட்டுட்டு தன் தந்தைக்கு கூட தெரியாம பிஜேபியில வந்து சேர்ந்தவங்க எங்க அக்கா டாக்டர் TamilisaiSoundararajan அவர்கள். இதனால சொந்த தந்தையை கூட பல வருஷம் எங்க அக்கா கூட பேசாம இருந்தாங்க. அது எவ்வளவு பெரிய கஷ்டம். டாக்டருங்கிறது அப்புறம், ஒரு கட்சியில முக்கியமான நிர்வாகி தலைவருங்கிறதுல அப்புறம், ஒரு மகளுக்கு ஒரு மகனுக்கு அப்பா கூட பேசலன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு பெண்ணா இருந்தாலும் உறுதியான பெண், வீரமங்கை அவங்க, சிங்கப்பெண் டாக்டர் TamilisaiSoundararajan அவர்கள்.
கொள்கைக்காக அறிவோ திறமையோ இல்லைன்னா ஒருத்தர் கூப்பிட்டு மாநில தலைவர் ஆக்குவாங்களா? ஆக்க மாட்டாங்க. அதோட அவங்களோட உழைப்பு வந்துட்டு மிகவும் அலாதியானது. பிரைம் மினிஸ்டர் எத்தனை முறை பாராட்டி சொல்லியிருக்கிறார். நான் இப்ப இளைஞரணி நிர்வாகியா இருந்தேன். ஒரு முறை பிரைம் மினிஸ்டரே குறிப்பிட்டு பேசினார் ஒரு ஆன்லைன் மீட்டிங்ல, தமிழிசை ஜி நேத்து தான் டெல்லியில இருந்தீங்க, இன்னைக்கு பார்த்தா தமிழ்நாட்டுல போயிட்டு ஒரு இடத்துல நீங்க கட்சி நிர்வாகிகள் கூட வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஹேட்ஸ் ஆஃப் டு யூன்னு பிரைம் மினிஸ்டர் மோடி சொன்னார். அவர் மிகப்பெரிய உழைப்பாளி. அப்படி உழைக்கக்கூடிய நம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே அக்கா TamilisaiSoundararajan அவர்கள் குறித்து அவ்வளவு வியந்து பாராட்டி பேசினார். அந்த அளவுக்கு உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அதுதான் TamilisaiSoundararajan அவர்கள். பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுமே இப்படி தொடர்ந்து உழைக்கக்கூடியவர்கள், அறிவாளிகள், திறமையாளர்கள். எங்க அக்காவை நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்க? அவங்க சிறப்பா அறிவுபூர்வமா திறமையோட நல்லா உழைச்சதால தான் ஒரு மாநிலத்துக்கு இல்லைங்க, ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னராக பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு அவங்களை நியமனம் செய்து அழகு பார்த்தார். சாதாரணமா எல்லாருக்கும் இப்படி கிடைக்காது. அவ்வளவு பெரிய உழைப்பாளிய, அவ்வளவு பெரிய அறிவாளிய, அவ்வளவு பெரிய திறமையாளிய நீங்க வந்துட்டு கோட்டா சிஸ்டத்துல போனுச்சு நக்க. சரி, கோட்டா சிஸ்டத்துல வந்ததே எங்க அக்காவை வந்துட்டு நீ ஒருமையில பேசுறீங்களே, தப்பா பேசுறீங்களே, ஏன் கோட்டா சிஸ்டத்துல Mkstalin வந்துட்டு எம்பிபிஎஸ் ஆகல? ஏன் உதயநிதி எம்பிபிஎஸ் ஆகல? ஏன் மு க அழகிரி ஆகல? ஏன் மு க முத்து ஆகல? ஏன் மு க தமிழரசு ஆகல? ஏன் மு க செல்வி ஆகல? ஏன் மு க கனிமொழி ஆகல? கோட்டா சிஸ்டத்துல சீட்டு கொடுத்தா கூட எம்பிபிஎஸ் படிக்கிற அளவுக்கு திறமை இல்லாத ஆட்கள், அறிவில்லாத ஆசாமிகள் அந்த கோபாலபுர குடும்பத்து ஆட்கள். நீங்க வந்துட்டு எங்க அக்காவை பத்தி பேசுறீங்க, எங்க தலைவர்களை பத்தி பேசுறீங்களா? எங்க அக்கா TamilisaiSoundararajan அவர்களை நாகரிகம் கருதி சரியான பதில் கொடுக்காம இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு மெச்சூர்டு பாலிட்டிசியன். பொதுவாகவே எங்க தலைவர்கள் எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. ஆனா நீங்க இவ்வளவு மோசமா பேசும்போது பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு நிர்வாகியாக பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக, இன்னும் நான் இலக்கிய பூர்வமா இலக்கிய அமைப்பு மூலமா அக்கா TamilisaiSoundararajan அவர்கள் கூட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நான் தொடர்புல இருக்கக்கூடியவன். இலக்கிய கூட்டத்துல அக்காவும் கலந்துருக்கிறாங்க. நான் நடத்தின பாரத மண்வாசன அமைப்புல கூட எங்க அக்கா வந்து கலந்துருக்கிறாங்க. தமிழ் எவ்வளவு சூப்பரா பேசுவாங்க, கவித்துவமா பேசுவாங்க. சில பேர்லாம் உரைநடையை மடக்கி மடக்கி எழுதி கவிதம்பான். அக்கா பேசுற உரைநடை எல்லாமே கவிதையா இருக்கும். மொழி அவ்வளவு சூப்பரா கையாளுவாங்க. தமிழ் இங்கிலீஷ் நல்லா தெரியும் அவங்களுக்கு. சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் அவங்க, அவங்க மெடிக்கல் ஃபீல்டில் அவங்கள போயிட்டு அறிவு இல்லைங்கிறது, திறமை இல்லைங்கிறது, கோட்டா செஸ்ல வந்தங்கிறது, அது இல்லாம அதை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு பேசுறான் இந்த ஆசாமி. There's a limit for everything. எவ்வளவு கோபம் வருது. நாங்க என்னைக்குமே சட்டத்துக்கு புறமா நடக்க மாட்டோம், என்னைக்குமே வன்முறையில் ஈடுபடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா எங்க அக்கா ரெண்டு மாநிலத்தோட கவர்னரா இருந்தவங்கள, ஒரு மாநில தலைவியா இருந்தவங்கள, இன்னைக்கு முக்கியமான சீனியர் லீடரா இருக்கக்கூடிய ஒரு அக்காவை கொஞ்சம் கூட பெண்ணுன்னு பார்க்காம அதை எதை கொண்டு அடிக்கிறது சொன்னா எவ்வளவு நக்கலு. இந்த ஆட்சி இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும்? இன்னொரு ஆறு மாசம் தானே. என்ன ஆணவம் இது? ஒரு பெண் என்றும் பாராமல் எங்க அக்காவை இவ்வளவு அநாகரிகமா பேசுனதை வன்மையா கண்டிக்கிறேன். இன்னொரு முறை எங்க அக்கா டாக்டர் TamilisaiSoundararajan அவர்கள் உள்பட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் யாவர் யாரு குறித்தாவது இந்த திமுக ஆசாமிகள் தவறாக நடந்தால் எங்களோட வந்து கவுண்டர் ஆக்ஷன்ங்கிறது வேற மாதிரி தான் இருக்கும்.